ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
முதற் பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். ஆமேன்.